ஜல்லிக்கட்டு நடத்த கோரி நாளை தனது வீட்டு முன்பு மௌன போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக நடிகர் சிம்பு அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் நாளை மாலை 5 மணிக்கு தமிழக மக்கள் அனைவரும் தங்கள் வீட்டு முன்பு 10 நிமிடம் மௌன போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்த நடிகர் சிம்பு, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்க பெரிய அளவில் சதி நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
எப்ப பாரு கவர்மெண்ட், எப்ப பாரு பொலிட்டிஷியன்ஸ், எப்ப பாரு போலீஸ்காரங்க, எப்ப பாரு வெளிநாட்டுக்காரங்க. இது என்ன ஸ்கூல் பசங்க போய் டீச்சர் டீச்சர் அவன் தான் டீச்சர் எல்லாம். என்னுடைய ஒரே கேள்வி என்னன்னா, வெளிநாட்டுக்காரன் வந்து கேள்வி கேட்கட்டும், ஒரு பாம்பேல இருக்கிறவங்க கேட்கட்டும், what is this bro about Jallikattu? I think they are like torturing the cow and bulls and all that. ஏண்டா தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசி இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த மண்ணோட சோறை தின்னுட்டு ஒரு 10-15 பேர் கேள்வி கேட்குறீங்களேடா. What is this? How can they torture the bull? யாரா நீங்களா?
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள் நடத்தும் போராட்டம் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறிய சிம்பு, தொன்மையான தமிழ் மொழியை தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஜல்லிக்கட்டு குறித்து கேள்வி எழுப்ப பீட்டா போன்ற வெளிநாட்டு அமைப்புகளுக்கு என்ன தகுதி உள்ளது என கேள்வி எழுப்பிய சிம்பு, மாடுகளை துன்புறுத்தி கறக்கப்படும் பாலை குடித்தவர்களே காளை பற்றி பேசுகின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். காளைகளை பற்றி வெளிநாட்டு அமைப்புகளை விட தமிழர்களுக்கு நன்கு தெரியும் என்று குறிப்பிட்ட சிம்பு, ஜல்லிக்கட்டு காளைகள் பற்றி பேச வெளிநாட்டு அமைப்புகளுக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் ஆவேசமாக கூறினார்.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இதுனா வந்து போலீஸ்காரங்க என்னைக்குமே நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். என்னன்னா, இன்னைக்கு நீங்க வந்து தடியடி அடிச்சிங்க அந்த பிள்ளைங்க மேல. என்ன கேட்குறேன்னா, உங்க கடமையை நீங்க செஞ்சீங்க, உங்க மேல நான் தப்பு சொல்ல. அப்படி ஒரு கடமை வேணாண்ணே, அப்படி ஒரு கடமை வேணாம். அந்த பிள்ளைங்க என்ன அஜித் படத்துக்காக சண்டை போட்டாங்களா, இல்ல சிம்பு படத்துக்காக சண்டை போட்டாங்களா, இல்ல ஒரு கட்சிக்காக போராடினாங்களா? உங்க பிள்ளைக்கும் உங்களோட கலாச்சாரத்துக்கும் நம்மளுடைய மண்ணுக்காக போராடின பிள்ளைங்களை எதுக்குன்னு அடிக்கணும்? அதுக்கு அன்னைக்கு வேலைக்கு போகாம நிறுத்தி நின்னுடுங்கண்ணே. யூனிஃபார்ம் அவுத்து வீட்டுல வச்சிருக்கேன் நான் அன்னைக்கு ஒரு நாள்.
ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான அனைத்து போராட்டங்களுக்கும் ஆதரவு தெரிவிப்பதாக கூறிய சிம்பு, போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் தாக்கியதற்கு கண்டனம் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான தனது குரலுக்கு விருப்பமுள்ள தமிழர்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கோரிய சிம்பு, நாளை மாலை 5 மணிக்கு தனது வீட்டு வாசலில் கருப்பு சட்டை அணிந்து மௌன போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும், தனது போராட்டத்திற்கு ஆதரவு தராதவர்கள் எதிர்காலத்தில் தன்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும், 10 ஆண்டு செல்லத்தக்க அமெரிக்க விசா வைத்திருப்பதால் எந்த பிரச்சினை வந்தாலும் தான் அமெரிக்கா சென்றுவிட முடியும் என்றும் கூறினார்.
நம்ம உணர்வுக்காக வாங்கின, நம்மளுடைய ஒற்றுமைக்காக வாங்கின. கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து நாளைக்கு 5 மணிக்கு 10 நிமிஷம் வந்து நின்னு பாருங்க, நம்மளுடைய ஒற்றுமையை காட்டி பாருங்க. இந்தியாவுக்கு தெரிய வைப்போம் எங்களுடைய ஆதங்கம் என்ன. இது ஒரு புது போராட்டம். தமிழர்கள்னா நாங்க அனாதை கிடையாதுடா, எங்களுக்கு கூட ஒற்றுமை இருக்கு, எங்களுக்கு உணர்வு இருக்கு, நாங்க ஜெயிப்போம், எந்த பிரச்சனை வந்தாலும் போராடுவோம்னு காட்டுறதுக்கு இது ஒரு பிகினிங்கா இருக்கட்டும்.
இதனிடையே சிம்பு நாளை நடத்தவுள்ள போராட்டத்திற்கு தமிழர்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட டி ராஜேந்தர், தமிழர்களின் பிரச்சினைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம் என்றும் தெரிவித்தார்.
யாருக்கு தமிழ் இன உணர்வு இருக்கோ அவங்களுக்கு. ஏன் தேட்டர் வாசல்ல படம் பார்க்கறதுக்கு போய் நிக்கிறீங்க கூட்டம் கூட்டமா? பூகம்பம் வந்தா வெளியில போய் நிக்கிறீங்க? ஏன் புகைச்ச வந்தாலே போய் நிக்கிறீங்க? ஏன் ஒரு நடிகை வந்து கடையை திறக்கிறனால நகை கடை வாசல்ல நடையா நடக்கிறீங்க? ஒரு தமிழனோட இன உணர்வு, ஒரு வீர போராட்டம். இந்த நேரத்தில் நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். 5 மணிக்கு அவர் சொன்னாரு, அவர் வீட்டு வாசல் நிக்கிற மாதிரி முடிந்தால் உங்க வீட்டு வாசல் நிக்கணும் ஒரு கோரிக்கை தான் வைக்கிறாரு. ஒரு அகிம்சை போராட்டம் தான்.